பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம ஜும்லா கைரு முஃபீதால கடைசி பாடமாக முரக்கபுன் இஷாரியுன் பார்த்தோம். இப்போது முரக்கபுன் இலாஃபியுன் பார்க்க போகிறோம். முரக்கபுன் இலாஃபியுன் அப்படின்னா அதில் வந்து முலாஃப் முலாஃப் இலைஹி வரும். அதனுடைய பாடங்களையும் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். நீங்கள் முன்னாடி பாடங்களில் இந்த எப்படி சொல்கிறது, மஅரிஃபாவுடைய வகைகளில் ஏழாவது வகை வந்து உங்களுக்கு முலாஃப் முலாஃப் இலைஹி தான், சரிங்களா? அதில் நீங்கள் படிச்சிருக்கீங்க. மேற்கொண்டு என்னென்ன சட்டங்கள் வரும் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் சும்மா ஷார்ட்டாக சொல்லிடுறேன். முலாஃப் முலாஃப் இலைஹி அப்படின்னா இப்போ முலாஃபுக்கும் முலாஃப் இலைஹிக்கும் உள்ள அந்த வார்த்தைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இஸ்மிஷாரானா சுட்டி காட்டக்கூடியது அப்படின்னு படித்தோம். எதை சுட்டி காட்டக்கூடியதோ அந்த பொருளுடைய பெயர் வந்து ரெண்டாவதாக வரும். ஃபஸ்ட்டு வந்து சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த இஸ்மிஷாராவான சொற்கள் வரும்னு படித்தோம். ஸோ வந்து இது சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்தப்பட வேண்டியது. இந்த முரக்கபுன் இலாஃபியின் முலாஃப் முலாஃப் இலைஹி எப்படி இருக்கும் அசல்லன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முலாஃப் இலைஹிக்கு சொந்தமானதாக இந்த முலாஃப் இருக்கும். இந்த முலாஃப் இலைஹி ஓனர், சரிங்களா? உரிமையாளராக இருப்பாங்க. உரிமையாளர்னா எல்லா இடத்துலையுமே அந்த எஜமானர், அவருடைய அடிமை அந்த மாதிரி வராது. ஒரு ஓனர்ஷிப் இருக்கும், ஒரு உடைமையாக்கிக்கிற சொந்தமாக்கிக்கிற ஒரு அர்த்தம் கொடுக்கும். எது? முலாஃப் முலாஃப் இலைஹி. அப்போ அந்த யாருக்கு சொந்தமாக இருக்குமோ அவங்க முலாஃப் இலைஹி. அதாவது முலாஃப் இலைஹி வந்து அந்த சொந்தமாக்கி கொள்ளக்கூடியவர் இருப்பாங்க. முலாஃபாக வரக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கும்னா, இவருக்கு சொந்தமான ஒரு பொருளோ ஒரு நபரோ அந்த எது சொந்தமாக இருக்கோ அந்த திங்ஸ் வந்து முலாஃப். புரியுதா? உதாரணம் படித்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, கிதாபு துவாலிபி, மாணவனுடைய புத்தகம். அப்போ இந்த புத்தகத்தோடைய ஓனர் யாரு? இல்லைன்னா இந்த புத்தகம் யாருக்கு உரிமையானது, யாருக்கு சொந்தமானது? இந்த ரெண்டாவதா உள்ள வார்த்தைக்கு இதுதான் முலாஃப் இலைஹி. கிதாபுன்றது வந்து முலாஃப், தாலிபின்றது முலாஃப் இலைஹி. அப்போ இந்த தாலிப் தானே ஓனர், தாலிபோட கிதாப் தானே இது. இப்போ தாலிப் யாரு? முலாஃப் இலைஹி, உரிமையாளர், உடையவர், உரிமையாளர், என்ன வேணாலும் சொல்லலாம். இந்த உரிமையாளருக்கு உரிய அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்தகம். இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிதாப். ஸோ அந்த பொருள் தான் வந்து முதாஃப், சரிங்களா? இப்படி தான் வரும் முலாஃப் முலாஃப் இலைஹின்னு சொல்லுவோம். சரி, இப்போ நீங்கள் இதனுடைய அர்த்தம் வைக்கும் போதே அதில் உடையன்ற அர்த்தம் மோஸ்ட்டாக வந்துடும், முக்காவாசி வந்துடும். இல்லைன்னா இக்குன்ற அர்த்தம் வரும். மாணவனுடைய புத்தகம், ஆசிரியருடைய ஹக்கீபத்து கைப்பை, மனிதனுடைய புத்தகம், சிறுமியுடைய அந்த கைப்பை, ஜெயிதுடைய புத்தகம், இதென்ன இந்தியாவுடைய முஸ்லீம்கள். அந்த மாதிரி நீங்கள் இந்த முலாஃப் முலாஃப் இலையுடைய அர்த்தத்தை எடுத்து பார்த்தாலே ஃபுல்லாக உடையதாக வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி உதாரணங்கள்லாம் உங்களுக்கு உடைய வரும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு பெரிய சென்டென்ஸு, குரானுடைய வார்த்தைகள் அல்லது அரபியில் இருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சில இடங்களில் இக்கு அப்படின்ற ஒரு அர்த்தம் சம்டைம்ஸ் வரும். சரிங்களா? இப்போது இந்த முலாஃப் முலாஃப் இலகில அர்த்தம் படிச்சுட்டோம். முலாஃப் முலாஃப் இலகினா என்னன்னு படிச்சுட்டோம். அந்த சொந்தமாக்கக்கூடிய உடைமையாக்கக்கூடிய அர்த்தம் கொடுக்குன்னு படிச்சுட்டோம். நம்ம இந்த சட்ட இஸ்மு இஷாரா படிக்கும் போதே சொன்னோம், 4 விஷயங்கள் வந்து எல்லா சட்டத்துலேயும் வரும். இந்த 4 விஷயங்களில் முலாஃப் எப்படி இருக்கும், முலாஃப் இலகி எப்படி இருக்கும் அப்படின்னா, முலாஃப் நம்ம ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணோம், மரிஃபா நக்கீராவை படித்தோம் இல்லையா? அந்த மரிஃபா நக்கீராவை பொறுத்த வரைக்கும் முலாஃப்ல தன்வீன் வரக்கூடாது. தன்வீன் வரக்கூடாதுன்னா அப்போ அது இல்லை அப்படி வேண்டாம், தன்வீன் வரக்கூடாது. ரெண்டாவது அலிஃப்லாமும் வரக்கூடாது. அதாவது மரிஃபாவுடைய அடையாளமான அலிஃப்லாமும் வரக்கூடாது, நக்கீராவுடைய அடையாளமான தன்வீன் தோஜப தோஜே தோபேஷும் வரக்கூடாது. அப்போ கிதாபுன். இப்போ நீங்கள் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அலிஃப்லாம் வரலன்னா அதனுடைய கடைசிக்கு தோபேஷ் வந்துருக்கணும்ல. ஒன்றா அல் கிதாபுன்னு இருக்கணும், அலிஃப்லாம் வரலன்னா கிதாபுன்னு இருக்கணும். பட் இங்கே ரெண்டுடைய அடையாளமும் இங்கே இருக்கக்கூடாது. மரிஃபாவுடைய அடையாளமான அலிஃப்லாம் எதில் முலாஃப்ல வரவே கூடாது. அந்த பொருளுக்கு, ஓனருடைய பொருளுக்கு, ஓனருக்கு சொந்தமான பொருளுக்கு அல்லது நபருக்கு கூட சொல்லலாம். குலாமு தாலிபி, மாணவனுடைய அடிமை அப்படிங்கும்போது அல் குலாமுன்னு அலிஃப்லாம் வரக்கூடாது. சரி, அலிஃப்லாம் போடலையேன்னு சொல்லிட்டு குலாமுன் கிதாபுன் அப்படின்னு தோபேஷும் வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். மேரிஃபா நக்கீரோடைய வகைகளில் முலாஃப்ல தன்வீன் வரக்கூடாது, அலிஃப்லாமும் வரக்கூடாது. ரைட். முலாஃப் இலகியை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் வந்துக்கலாம். மரிஃபாவாகவும் வரலாம், நக்கீராவாகவும் வரலாம். மரிஃபாவாக வர்றதுக்கு 2 உதாரணம் கொடுத்துருக்காங்க. இது ஆண் பாலுக்கு, இது பெண் பாலுக்கு. கிதாபு துவாலிபி, ரைட், இது வரலாம். சரியா? ஹக்கீபத்துல் முதர்ரிசி வரலாம். கிதாபு ரஜுலின் அலிஃப்லாம் இல்லாமே வரலாம். ஹக்கீபத்து பின்தின் நக்கீராவாக வரலாம். ஸோ முலாஃப் இலையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. முலாஃப்ல தன்வீன் வரக்கூடாது, அலிஃப்லாமும் வரக்கூடாது. ரைட். ஹைர். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்ன படித்தோம் இங்கே? முதக்கர் முஅன்னசுடைய வகைகள், ஆண்பால் பெண்பால்.
பிரச்சனை இல்லை. ஆண்பாலாக இருந்தாலும் சரி பெண்பாலாக இருந்தாலும் சரி முலாஃப் எப்படி இருக்கும், முழாஃப் இலைஹி. சில சமயங்களில் வந்து இப்போது ஆண்பாலுக்கு சொந்தமான பெண்பால் இருக்கலாம். இப்போ எப்படின்னா முதர்ரிஸுக்கு சொந்தமான ஒரு பெண் குழந்தை இருக்கலாம். அதனால் அந்த ஆண்பால் பெண்பாலை பொறுத்த வரைக்கும் இப்படி இப்படி தான் வரணும்லாம் இல்லை, கலந்து வரலாம். சரிங்களா? புரியுதா நான் சொல்கிறது? இப்போ உடைமைன்னு வரும்போது இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே ஒன்றா ஆணுடைய வகைகள், ஆண்பால்லையோ பெண்பால்லையோ சேரும். இப்போது மாணவனுடைய புத்தகம்னு சொன்னோம், இதே மாணவனுடைய கைப்பைன்னு சொல்லலாமே. சரியா? ஏன் இதோ இங்கேயே வந்திருக்கே, முதரிஸ்னா ஆசிரியர், இவர் ஆண்பால் தானே, அக்கைவதுனா பெண்பால். ஸோ இந்த முலாஃப் முலாஃப் இலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்பால் பெண்பால் பார்க்க தேவையில்லை. இங்கே ஆண்பாலாக இருந்து அவருக்கு சொந்தமான பெண்பால் இருக்கலாம், இங்கே ஒரு பெண்பால் இருந்து அவங்களுக்கு சொந்தமான ஆண்பால் இருக்கலாம். பின்தின் ஹக்கைபத்து பின்தின், இது ரெண்டுமே பெண்பால். ஹக்கைபத்து பெண்பாலுடைய தான் இருக்கு, பின்துனா சிறுமி பெண்பால். இதே கிதாபு பின்தின்னு வரலாம், கிதாபுன்றது ஆண்பால், பின்தின்றது பெண்பால். இது ரெண்டும் சிறுமியுடைய புத்தகம்னு வரலாமே, பிரச்சனை இல்லை. சரியா? அப்போ ஆண்பால் பெண்பாலுடைய விஷயம் இதில் வராது. ஏன்னா லாஜிக்காக அந்த மாதிரி செட் ஆகாது. உடைமைங்கும் போது இன்னென்ன விஷயங்கள் தான் இருக்கணும், ஆண்பாலுக்கு ஆண்பால் தான் செட் ஆகணும்லாம் கிடையாது. நான் சொன்னது புரியுதுங்களா? அடுத்தது நம்பர் கவுண்டிங். இதில் வந்து ஆண்பாலாக இருந்தால் சாரி ஒருமையிலேயே ஒருமை பிரச்சனை இல்லை உங்களுக்கு. முலாஃப் முலாஃப் இலைஹி ஒருமையாக வரும் பொழுது இதுதான் கிதாபு தாலிபி ரெண்டும் ஒருமை, பிரச்சனை இல்லை, இந்த சட்டத்துக்கு உட்பட்டு வந்துடும். இருமையிலையும் பன்மையிலையும் ஒரு நூன் இருக்கும் பார்த்தீங்களா? இங்கே இருமையில் ஒரு நூன் இருக்கா? சரி, இதை பார்க்கக்கூடாது. இது எப்படி கலமுன் உடைய இருமை என்ன? கலமானி. இதை விடுங்க, இங்கே நம்ம பார்ப்போம். கிதாபுன் இருக்கா? கிதாபுனுடைய இருமை என்னவாக வரும்? கிதாபானி தான் இருமை. கிதாபுனுடைய பன்மை என்ன வரும்? கிதாபூன. சரியா? அப்போ இருமை பன்மையுடைய நூன் வரக்கூடாது. நூனை போக்கு, நூனை போக்கு. அப்போ எப்படி வரணும்? கிதாபா. முலாஃப்ல இருமையுடைய நூனு வரக்கூடாது, பன்மையுடைய நூனு வரக்கூடாது. அப்போ கிதாபா ஜெய்தின், ஜெய்துடைய இரண்டு புத்தகங்கள், அல்லது கிதாபன் ஜெய்து, கிதாபன்னு வரக்கூடாது, தன்வீன் இருக்குல்ல, தன்வீன் வரக்கூடாதுன்னு தானே போட்டிருக்கோம். ஸோ கிதாபா, கிதாபா ஜெய்தின், ஜெய்துடைய இரண்டு புத்தகங்கள். முஸ்லிமில் ஹிந்தி, இந்தியாவுடைய பல முஸ்லீம் பெண்கள், முஸ்லிம் ஈனன் வந்திருக்கு.
பெண்பால் இல்லையா? முஸ்லிமீன. ஸோ இந்த நூனை போக்கியிருக்காங்க. முஸ்லிமி, இந்தியாவுடைய முஸ்லீம்கள். ரைட்டா? ஸோ இருமையுடைய நூனும் பன்மையுடைய நூனும் வராது. இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் குரான்லேருந்து சொல்லணும்னா, தப்பத் எதா தப்பத் எதா அபி லஹப். சரிங்களா? எதானா என்ன? தப்பத் நாசமாகட்டும், எதா இரண்டு கைகள், அபி லஹப் அபி லஹபுடைய இரண்டு கைகள் நாசமாகட்டும். அப்போது அபூ லஹபுடைய இரண்டு கை, முலாஃப் முலாஃப் இலைஹியா வந்திருக்கா? அப்போது இதனுடைய அசல் எப்படி இருக்கும்னா, இரண்டு கை அப்படின்னா எதானி, எதுன்னா கை, இரண்டு கைக்கு என்ன வரும்? எதானி. இரண்டு பல கைகள் அப்படின்னா எதூனன் வரும். எதானி அபி லஹப், அபூ லஹபுடைய இரண்டு கைகள். இருங்க நான் இங்கே எழுதுறேன். இப்போ அபி லஹப்ன்றது ஓனர், இந்த ரெண்டு கைக்கு ஓனர் யார்? அபி லஹப். அப்போ இது முலாஃப் இலைஹி, இது முலாஃப். முலாஃப்ல என்ன வரக்கூடாது? இருமையுடைய நூன் வரக்கூடாது. அப்போ நூனை போக்கியம் எதா அபி லஹப். இந்த சட்டம் இல்லைன்னா இந்த இடத்துல எப்படி அல்லாஹ் குர்ஆனை இறக்கியிருப்பான்? எதானி அபூ லஹப் அபி லஹப் தப்பத் எதானி அபி லஹபியும் ஒத்தப் அப்படின்னு வந்திருக்கும். இங்கே முலாஃப்ல நூன் வரக்கூடாது, இருமையுடைய நூன் வரக்கூடாதுன்றலாம் அல்லாஹ் தஆலா எப்படி குர்ஆன் இறக்கியிருக்கான்? தப்பத் எதா அபி லஹபியும் ஒத்தப். இந்த மாதிரி குர்ஆனில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. நமக்கு நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது தான் அதில் வந்து நூன் வந்திருக்கும், இங்கே நூன் போக்கப்பட்டிருக்கு, ஏன்னா இது முலாஃப் முலாஃப் இலேஹியாக இருக்குது அப்படின்லாம் வந்து தெரிஞ்சுக்குவோம். இந்த சட்டங்கள் தெரிஞ்சாதான் குர்ஆனை விளங்கி ஓத முடியும். இப்போ இனிமேல் இது வரைக்கும் ஓதுறதை விட இனிமேல் ஓதும்போது இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கவனம் கிடைக்குமா? தப்பத் எதா சூரா ஓதும்போது? ஏன்னா எதானின்னு வர இடத்துல அந்த நூன் போக்கப்பட்டு எதா அபி லஹப்னு இருக்கு. அசல் எப்படி இருக்கும்? எதானி. எதானி தான் இரண்டு கைகளை தவிர எதான்றது இரண்டு கைகள் கிடையாது. இரண்டு கைகளுக்கு நீங்கள் அரபியில் சொல்லுங்கன்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? எதானின்னு தான் சொல்லுவீங்க. இந்த இடத்துல நூன் போக்கப்பட்டிருக்கு, முலாஃபா இருக்கிறதுனால எதான் வந்திருக்கே தவிர எல்லா இடத்துலையும் நம்ம எதான் பயன்படுத்த முடியாது, எதானி தான் இரண்டு கைகளுக்கு. சரிங்களா? ஸோ நம்பர் முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு மாரிஃபா நக்கீரா, அடுத்து ஜெண்டர், அடுத்து கவுண்டிங், அடுத்து ஏராப். ஏராப்னா ரஃப் நஸ்பு ஜர். ஹைர். முலாஃப் இலை, முலாஃப் வந்து ரஃப் ஆக வரலாம். எப்படி? பேஷு அல்லது நஸ்பு ஜபராக வரலாம், அல்லது ஜேராக வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். எப்படி முலாஃப் வந்தாலும் முலாஃப் இலைஹி மூணு நிலைமையிலுமே ஜர்ரு பெற்றதாக இருக்கும். இங்கே நீ பேஷ் வச்சுக்கோ, இங்கே ஜபர் வச்சுக்கோ, அல்லது ஜேர் வச்சு வந்துக்கோ, நீ எப்படி வந்தாலும் சரி முலாஃப் இலைஹி எப்படி வரும்? ஜேரு தான் வரும். இந்த ஜேரை வச்சு தான் நீங்கள் அது முலாஃப் இலைஹினே கண்டுபிடிக்க போகிறீங்க. குரானில் எவ்வளவோ வார்த்தைகள் இருக்குது முஸ்தாத், நாங்கள் எப்படி போய் முலாஃப் முலாஃப் இலைஹியை கண்டுபிடிக்கட்டும்? எந்த வார்த்தையுடைய கடைசியில் ஜேர் இருந்து முன்னாடி ஹர்ஃபு ஜர்ருடைய எழுத்துக்களான ஃபி, மின், அலா, இலா, லீ, பி இந்த மாதிரியான வார்த்தைகள் இல்லாமல் ஒரு இஸ்மாக இருக்குதோ அப்போது அது எல்லாமே முலாஃப் முலாஃப் இலைஹி. மறுபடியும் சொல்கிறேன், எந்த வார்த்தையுடைய கடைசியில் ஜேர் வந்து அதுக்கு முன்னாடி இந்த எழுத்துக்கள் இல்லாமல் ஒரு இஸ்மாக இருந்தால் அந்த ரெண்டு வார்த்தையும் முலாஃப் முலாஃப் இலைஹி. புரியுதுங்களா? அப்போது முலாஃப் வந்து கிதாபுன்னு வரலாம், கிதாபனும் வரலாம், கிதாபின்னு வரலாம். ஆனால் தாலிபின்றது, அதாவது முலாஃப் இலைஹின்றது அந்த உடைமை, சொந்தக்காரர், உரிமையாளருங்கிறவர் வந்து முலாஃப் இலைஹி எப்பயுமே ஜேர் பெற்று தான் வரும். புரியுதுங்களா? அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. இவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ரொம்ப முலாஃப் முலாஃபியுடைய சட்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா ஜேர் வரக்கூடியது வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு ரெண்டே சட்டம் தான் மோஸ்ட்டாக வரும். ஹர்ஃபு ஜாரு, முலாஃப் முலாஃப் இலைஹி, இது ரெண்டு மட்டும்தான் கடைசியில் ஜேர் வரும். மற்ற சட்டங்கள்லாம் உங்களுக்கு பேஷ் வரும்னு சொல்லுவாங்க, நஸ்பு ஜபர் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ முலாஃப் முலாஃப் இலைஹி பயந்துட வேண்டாம், ரொம்ப ஈஸியான பாடம். சில உதாரணங்கள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி அரபி டிரான்ஸ்லேட்டரில் போயிட்டு சேஞ்ச் பண்ண அப்படி அரபியில் மாற்றி எழுதுங்க. நண்பனின் வீடுன்னு இருக்குது, நண்பனுடைய வீடுன்னு கூட எடுத்துக்கலாம். பாடத்துடைய பயிற்சி, பாடத்தின் பயிற்சின்னு சொன்னாலும் அதே அர்த்தம் தான். என்னுடைய, இதில் உடைய இருக்குது குதிரை. மரத்தின் பழம் இருக்குது, மரத்துடைய பழம்னு நீங்கள் அர்த்தம் வைங்க. அவனுடைய அடிமை, இது எல்லாத்துக்கும் நீங்கள் இது எழுதி ஆன்சர் எழுதி ஹோம்ஒர்க்காக அனுப்புங்க. இன்னொரு ஒரு விஷயம், இப்போ ஒரு 3 வார்த்தைகள் வருது. இதில் பாருங்க, பாபுல் பைத்தில் வலதி என்ன அர்த்தம்? சிறுவனுடைய வீட்டுடைய கதவு. சிறுவனுடைய வீட்டுடைய கதவு. அர்த்தம் எழுதிடுறேன். சிறுவனுடைய வீட்டுடைய கதவு. இதில் பார்த்தீங்கன்னா இது முலாஃப், இது முலாஃப் இலைஹி. நம்ம இதை விட்டுடலாம். இதுக்கு எப்படி இப்போ இதுக்கு எப்படி தர்க்கீப் கண்டுபிடிக்க போகிறோம், இல்லை எது முலாஃப் முலாஃப் இலைஹின்னு கண்டுபிடிக்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இங்கே ஜேர் இருக்குது. ஜேருக்கு முன்னாடி இந்த 5 வார்த்தையும் கிடையாது, 6 வார்த்தை இல்லாமல் ஒரு இஸ்மு வந்திருக்கு. ஸோ இது ரெண்டும் முலாஃப் முலாஃப் இலைஹி. அதுக்கு அடுத்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஜேர் இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள வார்த்தையும் ஹர்ஃபு ஜாரு கிடையாது, ஒரு இஸ்மாக இருக்குது. அப்போ இது ரெண்டும் முலாஃப் முலாஃப் இலைஹி. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க பாருங்க. பாபுன்றது முலாஃப், அல் பைத்தின்றது முலாஃப் இலைஹி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் முலாஃப் இலைஹியா இருக்கிறதுனால இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரக்கூடாது. ஏன்னா முலாஃப்ல அலிஃப்லாம் வரக்கூடாது இல்லையா? அப்போ இதை அழிச்சிடணும். அப்போ இதை எப்படி எழுதணும்?
பாபு பைத்தில் வலதி, சிறுவனுடைய உடையன்றது வரணும்ல. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு முலாஃப் முலாஃப் இலைக்கு அர்த்தம் வைக்கணும். இது ஃபஸ்ட்டு அர்த்தம் வைக்கணும். ரெண்டாவது இந்த ரெண்டுக்கும் அர்த்தம் வைக்கணும். சிறுவனுடைய வீடு, அந்த வீட்டோட கதவுன்றதுனால ரெண்டு தடவை இதை சொல்ல வேண்டாம். சிறுவனுடைய வீட்டுடைய கதவு. அப்போ இது ஒரு முலாஃப், இது முலாஃப் இலேஹி ப்ளஸ் முலாஃபாகவும் இருக்கு. அந்த முலாஃபுக்கு இது ஒரு முலாஃப் இலேஹி. அப்போ இது எப்படி தர்க்கீப் எழுதலாம்? தர்க்கீப் வந்து நான் சொல்லித்தரேன்னு சொன்னேன்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு இடத்துல. பாபு அப்படின்னா என்ன? முலாஃப். பாபுக்கு அப்புறம் என்ன இருக்கு? பைத்தில் வலதி. பைத்துன்றது என்ன? இந்த பாபுன்றதுடைய முலாஃப் இலைஹி ப்ளஸ் இருங்க பைத்தில் பாபு பைத்தில் வலதி. இந்த வலதி என்னவா இருக்கு? முலாஃப் இலேஹியாக இருக்கு. அப்ப இதனுடைய முலாஃப் எது? பைத்தி. அப்ப இங்க மறுபடியும் முலாஃப் பண்ணணும். இந்த மாதிரியும் வார்த்தைகள் வரும், குரான்லையும் வரும், வார்த்தை நம்ம அரபி பேசும்போது அல்லது அரபி கிதாபுகள்லையும் வரும். ஸோ பாபுன்றது முலாஃப், பைத்தின்றது முலாஃப் இலேஹி ப்ளஸ் இன்னொரு முலாஃபாகவும் இருக்குது, வலதின்றது முலாஃப் இலேஹி. சரிங்களா? இந்த வலதியுடைய முலாஃப் எது? பைத்து. பைத்துடைய முலாஃப் எது? பாபு. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு முலாஃபும் சரி முலாஃப் இலேஹியும் சரி வெளிப்படையாக வெளியில் தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வார்த்தையை கொண்ட ரெண்டு வார்த்தையாக இருந்தாலும் சரி, ரெண்டு வார்த்தைகள் கொண்ட ஜும்லாவாக இருந்தாலும் சரி, மூணு வார்த்தைகளை கொண்ட ஜும்லாவாக இருந்தாலும் சரி, முலாஃப் தெளிவாக தெரியுது, முலாஃப் இலேஹி தெளிவாக தெரியுது. ஆனால் இங்கே பாருங்க, பைத்துஹு, இது வந்து மின்ஹாஜுடைய ஃபஸ்ட்டு பார்ட்டில் நீங்கள் இந்த பாடம் படிச்சிருப்பீங்க. இஸ்முஹு, நான் பாடம் நம்பர் எனக்கு தெரியல, இந்த ஃபோனில் தான் அந்த பேஜ் இருக்கும், நெட்டு வேறு இல்லை. சரி, ரப்புக இஸ்முஹு அதெல்லாம் படிச்சிருப்பீங்க. இதுவும் உங்களுக்கு முலாஃப் முலாஃப் இலேஹில தான் வரும். அர்த்தத்தை பாருங்க, பைத்துஹுனா என்ன? அவனுடைய வீடு. அப்போ உடைய வருதுல்ல, உடையன் வந்தாலே உங்களுக்கு முலாஃப் முலாஃப் இலேஹி தான். சரிங்களா? நீங்கள் இப்படி சொல்லி கொடுத்துட்றீங்க, ஆனால் ஹோம்ஒர்க்கில் இப்படி இருக்குது அப்படின்னா சில இடங்கள்ல ரொம்ப எப்படி சொல்கிறது, பெரிய பெரிய ஹசத்மார்கள்லாம் பயன்படுத்தும் போது கரெக்டாக நண்பனுடைய வீடு அப்படியே கொடுக்க மாட்டாங்க. பேச்சுவாக்கில் நண்பனின் வீடு அந்த மாதிரி சொன்னாலும் இதனுடைய அர்த்தம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா முலாஃப் முலாஃப் இலேஹின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆரம்பத்துக்கு கொஞ்ச நாளைக்கு நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கும்போது உடையன்ற மாதிரியே நான் கொடுக்குறேன். இது வந்து வேற கிதாப் பார்த்து எழுதுறதுனால யோசிக்காமல் நான் அப்படி எழுதிட்டேன். ஏன்னா நீங்கள் ஹோம்ஒர்க்குக்கு இந்த அரபிய தமிழ் எழுதும்போது நண்பனுடைய வீடுன்னு மாற்றிட்டு கூட எழுதிடுங்க. ஸோ இங்கே இதனுடைய தமிழ் பார்த்தீங்கன்னா அவனுடைய வீடு. ஸோ இது முலாஃப் முலாஃப் இலைஹில தான் வரும். தமிழை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். உன்னுடைய ரக்ஷகன், இதுவும் முலாஃப் முலாஃப் இலைஹி. உங்கள் இருவருடைய பெயர், இதுவும் முலாஃப் முலாஃப் இலைஹி. எப்படி இதுக்குள்ள முலாஃபு முலாஃப் இலைஹி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இப்போது முலாஃப் முலாஃப் இலைஹின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே ஒரே வார்த்தையாக இருக்கே, இதில் எங்கே இருக்குது முலாஃப், எங்கே முலாஃப் இலைஹி அப்படின்னா அவனுடைய ப்ளஸ் வீடு. அப்போ இந்த பைத்துஹுவை நீங்கள் எப்படி பிரிக்கணும்? அவனுடைய வீடுன்னு பிரிக்கணும். வீடுக்கு என்ன? பைத்து. அப்போ பைத்துன்னு அழிச்சிட்டோம்னா மீதி என்ன இருக்குது? ஹூ. அப்போ இதில் எது முலாஃப்? பைத்து அப்படின்றது முலாஃப், ஹூன்றது முலாஃப் இலைஹி. அர்த்தத்தை வச்சு பார்த்தாலும் அவனுடைய, அவனுக்கு சொந்தமான வீடு. ஸோ உரிமையாளர் வந்து எப்பவுமே முலாஃப் இலைஹின்னு சொல்லியிருந்தோம். ஓனர், ஓனர் தான் முலாஃப் இலைஹி. சரியா? முலாஃப் இலைஹி எப்படி இருப்பாங்க? ஓனராக இருப்பாங்க. அப்போது அவனுடைய வீடுங்கும் போது அந்த வீடு யாருக்கு சொந்தம்? அந்த ஓனருக்கு. அந்த ஓனர் யாரு? அவன். அப்போது ஹூன்றது முலாஃப் இலைஹி, பைத்துன்றது அந்த ஓனருக்கு சொந்தமான ஒரு பொருள். அந்த பொருள் என்ன? முலாஃப். ஹூன்றது சரிங்களா முலாஃப் இலைஹி. அப்போது அதே மாதிரி இதை பிரிங்க. ரப்புக்களை எப்படி நீங்கள் முலாஃப் முலாஃப் இலைஹி எழுதுவீங்க? ரப்பு ப்ளஸ் க. அப்போ இங்கே நம்ம தர்க்கீப் எழுதலாமா? ரப்பு கக்கு. ரப்புனா என்ன? முலாஃப். க க தனியாக சொல்லாமா? ஒரு எழுத்து ஒரு எழுத்தாக வரும்போது நம்ம அதை எப்படி வாசிக்கணும்? அதனுடைய பெயர் சொல்லி தான் வாசிக்கணும். காஃப் வந்து என்ன? முலாஃப் இலைஹி. அப்போது ரப்புக்காவுடைய தர்க்கீபை நீங்கள் இப்படி தான் எழுதணும். இஸ்மு குமா, இஸ்மு முலாஃப், குமா முலாஃப் இலைஹி. சரி, இதெல்லாம் ஓகே. இந்த ஹூ க குமாலாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லமீர். சரிங்களா? லமீர்ன்றது நீங்கள் மின்ஹாஜ் மீசானில் படித்த ஹுவ ஹுமாஹும் ஹிய ஹுமாஹும்னு இருக்கு இல்லையா, அந்த லமீர் எல்லாமே லமீர் முன்ஃபசில். நான் இது உங்களுக்கு நடத்தியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஹுவ ஹுமா ஹும்னு வரும். அது எல்லாமே லமீர் முன்ஃபசில். முன்ஃபசில்னா பிரிஞ்சு வரும். இப்போ ஹுவன்ற வார்த்தையை நம்ம தனியாக பயன்படுத்த முடியும், பிரிஞ்சு ஒரு தனி வார்த்தையாக. ஹுமான்றதையும் தனியாக நம்ம பயன்படுத்தணும். ஹுவ வலதுன், அவன் ஒரு சிறுவன். ஹுமா அவங்க ரெண்டு பேர் வலதானி, அந்த மாதிரி பயன்படுத்தலாம். அதுதான் நீங்கள் படிக்கக்கூடிய 14 சீகாவுடைய கடைசியில் வரக்கூடிய லமீர்கள். இன்னொரு லமீர் இருக்கு.
லமீர் முத்தசில். முத்தசில்னா இது தனிச்சு வராது. இதை தனிச்சு நம்ம வாசிக்க கூட முடியாது. இது மாதிரி வாசிக்க கூட முடியாது. ஒரு இஸ்மோட சேர்த்து தான் நம்மளால படிக்க முடியும். அதுதான் இந்த ஹூ, க, குமா எல்லாம். இது நம்ம என்ன பண்ண முடியாது, ஹூன்னு நம்ம தனியாக எங்கேயோ சொல்ல முடியுமா? ஏதோ உருமுறாங்கன்னு நினச்சிக்குவாங்க. இதே ஒரு வார்த்தையோட சேர்த்து பாருங்க, பை து ஹூ. இது ஒரு வார்த்தையோட சேர்ந்து வரும். ஒரு வார்த்தையோட சேர்ந்து வந்தாலும் நம்ம சட்டத்துக்காக பிரிக்கலாம். நஹ்வு சட்டத்துக்காக இது முலாஃபு, இது முலாஃப் இலைஹின்னு சொல்லி பிரிக்கலாம். ஆனால் தனியாக நம்ம வாசிக்க முடியாது. வாசிச்சா ஒரு அர்த்தம் கொடுக்காது. அது என்னென்னா ஹூ, ஹுமா, ஹும். ஹூ வந்து எதுக்கு பகரமாக வரும்னா லமீர் முன்ஃபசில்ல ஹுவக்கு பதிலாக ஹூ பயன்படுத்துவாங்க. இப்போ ஹுவ வந்து இப்போ ஹுவ வலதுன் அப்படின்னு ஒருமைக்கு பயன்படுத்துகிற மாதிரி அவனுடைய வீடு. இப்போ அவனுடையன்றது ஒருமை தானே, ஆண்பால் தானே, அப்போ வந்து ஹூ பயன்படுத்துவாங்க. சரிங்களா? இதுக்கு நேர் இதோட சேர்ந்தது இது ஹுவ ஹுமா ஹும். சாரி, பைத்துஹு, பைத்துஹுமா, பைத்துஹும். அப்புறம் பெண்பாலுக்கு பைத்துஹா, பைத்துஹுமா, ஹா ஹுமா ஹுன்ன. ஒரு சிலது ஒரே மாதிரி வரும். அடுத்து க, குமா, கும், கி, குமா, குன்ன. இது வாசிக்க முடியாது, யாவுக்கு சுக்கூனு. அடுத்து நா, ஹுவ ஹுமா ஹும், இய, இது சேம் தான், ஹுமா உன்ன. இது அந்த, சாரி, அன்துமா, அன்தும். அன்தும் பதிலாக நம்ம லமீர் முத்தசில என்ன பயன்படுத்துவோம்? கும். அன்துமாக்கு பதிலாக லமீர் முத்தசில குமா. அதைத்தான் இங்கே உங்கள் இருவருடைய பெயர் அப்படின்னு பயன்படுத்தியிருக்கோம். இது அன்தி, இது அன்துமா, இது அன்துன்ன. அன, அனக்கு பதிலாக நம்ம என்ன பயன்படுத்துவோம்? அனஃபில் பைத்தி, நான் வீட்டில் இருக்கிறேன். இதே என்னுடைய வீடுன்னு சொல்கிறதுக்கு பைத்தி. கடைசியில் இந்த யாவை மட்டும் சேர்த்துருவோம். நீங்கள் மின்ஹாஜில் அந்த பாடத்தை எடுத்து பாருங்கள், நல்லா தெரியும். அடுத்து நான் வந்து நஹ்னு, சாரி பேப்பர் வழுக்குது, நஹ்னு. சரிங்களா? இந்த லமீர் முத்தசில் வரும் பொழுது அதையும் நம்ம பிரித்து தர்க்கீப் கொடுக்கணும். ஆனால் வார்த்தையில் அது வந்து சேர்ந்து இருக்கும். இப்போ ரப்புக அப்படிங்கிறதுல ரப்புன்றது முலாஃப், கான்றது முலாஃப் இலைஹி. புரியுதுங்களா? டவுட் இருந்தால் கேளுங்க. ஹோம்ஒர்க் வந்து இந்த 5 மட்டும்தான். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.